ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். Welcome to Iniya's diary. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் குற்றங்களை குறைப்பது எப்படி. ஒரு குற்றம் நடந்துருது, அந்த குற்றத்தை குறைக்கிறது மட்டும் போதுமா அப்படின்னு பார்ப்போமா? குறைச்சி தான் ஆகணும் குற்றம்னா. அதாவது இந்த சமூகத்தில் தான் நடக்குது, மக்கள் மத்தியில் தான் நடக்குது. அதுவும் குழந்தைகளுக்கு பெண்களுக்கு அதிகமான குற்றங்கள் நடைபெறுது இல்லைங்களா? அந்த குற்றம், ஒரு குற்றம் வந்து நடந்துருது, அந்த குற்றத்தை சார்ந்து தொடர் நடவடிக்கையாக என்னென்ன நடக்குதுன்னா, ஒரு காவல்துறை சார்ந்த நடவடிக்கைகள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீதிமன்றத்துக்கு போகும் அந்த வழக்கு. அந்த வழக்கில் அந்த குற்றம் செய்தவங்க நிரூபிக்கப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு தண்டனைகளை வழங்குவது தான் இந்த நடைமுறை. அதில் சட்டம் அப்படிங்கிறதும் வரும். இதை குற்றங்களை குறைப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது தான் இன்றைக்கி டாபிக் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில செய்திகள்லாம் பார்த்திங்கன்னா குற்றங்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்குது, குற்றங்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன் அதிகமாகுது, அதை ஏன் குறைக்கக்கூடாது, இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முற்காலத்துலலாம் இல்லையா, இந்த நவீன யுகத்தில் மட்டும்தான் இருக்குதா, இப்போ ரீசெண்ட் டேஸில் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது, முற்காலத்தில் தொழில்நுட்ப வசதி கிடையாது. இந்த காலத்தில் தொழில்நுட்ப வசதிகள் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இதுதான் உண்மை. அதாவது நம்ம கண்ணு தான் கேமராவாக இருந்தது ஃபஸ்ட்டு, இப்போ கேமராக்களே கண்கள் ஆகிவிட்டன. இது உண்மை, இதுதான் உண்மை. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி ஆன இந்த கேமராக்கள் மாதிரியான குற்றங்களை எப்படி தடுக்கிறது, இதுக்கு உண்டான வழிமுறைகள் என்னன்னு நம்ம சிந்திக்கணும் இல்லையா? இதுதானே ஒரு நல்ல வழிமுறையாக இருக்க முடியும் கண்டிப்பாக. அதுக்குண்டான ஒரு பதிவு தான் இது. அதாவது குழந்தைகளை நம்ம வளர்க்குறோம். இந்த குழந்தைகள்ங்கிறவங்க இந்த சமூகத்தில் ஒரு பார்ட்டு தான். கண்டிப்பாக இந்த சமூகத்தில் புதிதாக பிறக்கிற ஒரு குழந்தைங்க வந்து இந்த சமூகத்தை வந்து ஒரு எதிர்மறையான பார்வையாக பார்க்கவே மாட்டாங்க. குழந்தைகள் எப்போதுமே எதிர்மறையான பார்வையாக பார்க்கவே மாட்டாங்க. அது உண்மை தானே? அதுவும் உண்மை தானே? அவங்கள நல்லபடியாக வளர்த்தா, வளர்த்தெடுத்தா இந்த சமூக குற்றங்கள், சமூகத்தில் நடக்கிற குற்றங்கள் எல்லாம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஒரு குழந்தை எந்த விதமான நெகட்டிவ் தாட்ஸும் தன் மைண்டில் வச்சுருக்காங்க மாட்டாங்க எந்த குழந்தையுமே. அந்த குழந்தைய நம்ம இந்த நவீன யுகத்தில் தொழில்நுட்பம்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி வளர்க்குறோமா, இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக இந்த தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி வளர்த்து அந்த குழந்தைகளை அந்த குற்றங்கள்லேருந்து பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைகள் அந்த குற்றங்களை செய்வதற்கு நம்ம காரணமாக இருக்கக்கூடாது, அவங்கள செய்ய விடாமல் தடுக்கணும். இதுதான் இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒரு விஷயமா இருக்க போகுது. கண்டிப்பாக அதுவும் அதுவும் ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை இந்த சமூகத்தில் இந்த உலகத்தில் கொண்டு வரும். அது எப்படி பண்ணலாம்? ஃபஸ்ட்டு முதல்லலாம் நம்ம ஸ்கூல்ஸில் காலேஜஸ்லலாம் தமிழ் பாடத்துலேயும் சரி, இங்கிலீஷ் பொயட்ரிலையும் சரி, கான்வர்சேஷன்ஸ்லேயும் சரி, நல்ல நல்ல கருத்துகள், மாரல் சயின்ஸுன்னு ஒரு கிளாஸே இருந்தது. அந்த மாரல் சயின்ஸுன்ற கிளாஸே இல்லாமல் ஒன்லி அவங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் வைஸாக அதை வந்து மெமரி மட்டும்தான் பண்ணுறாங்க, அதை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நிறைய விஷயங்கள் இந்த காலத்து குழந்தைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மாரல் சயின்ஸுன்னா நீதி நெறின்னா என்னன்னு தெரியல நிறைய பேருக்கு. நீதி அவ்வளோதான் தெரியுது, நெறின்னா என்னன்னு தெரியல, அறம்னா என்னன்னு தெரியல. இதெல்லாம் சொல்லி கொடுக்கணுங்க. நிறைய சொல்லி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அந்த குற்றங்கள் திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ ரீசெண்டாக கேள்விப்படுறோம் இல்லைங்களா, ஆமாம் குற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறோம். இந்த வேர்டு வந்து எவ்வளோ பெரிய அஃபெக்ட் ஆகுது இந்த சமூகத்துக்கு அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும், கண்டிப்பாக சிந்திக்கணும். ஏன்னா தொடர்ந்து குற்றங்கள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கும், அது வந்து தடுக்க முடியாதுன்ற லெவலுக்கு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இந்த குற்றங்களை ஒரு நீண்ட தூர பார்வையில் பார்க்கணும். இதுதான் ஒரே ஒரு சொல்யூஷன். கண்டிப்பாக இந்த சொல்யூஷன் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஆஃப்டரோ இல்லை ஒரு இருபது வருஷம் பின்னாடியோ நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை நோக்கி நம்ம பயணிப்போம். இந்த வீடியோ பதிவும் அதுக்காக தான். அதாவது மாரல் சயின்ஸுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதெல்லாம் கொண்டு வரலாம் கண்டிப்பாக ஸ்கூல்ஸில். ஒரு ஒரு டென் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஆஃப் அன் ஹவர் போதாதுங்களா மாரல் சயின்ஸ்க்கு? நீதினா என்னன்னு தெரியணும், நெறினா என்னன்னு தெரியணும், அறம்னா என்னன்னு தெரியணும், அது வழியாக நடக்கணும்னு சொல்லிட்டு அந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி தந்தாதான் அவங்க மைண்டில் நல்லா செட் ஆகும். ஏ எந்த குழந்தையும் அந்த குற்றத்தை செய்யறதுக்கு முன்னாடி த சிறு வயசு சிறு வயதில் அந்த பசுமரத்தாணி போல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சிறு வயதில் அவங்க கற்றுக்கிட்ட பாடத்தை கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அந்த குற்றங்கள் குறையும். ஒரு ஐந்து வயசுலேருந்து ஒரு முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் வளர்கிற ஒரு மனிதன் கண்டிப்பாக அந்த குற்றங்களை குறைப்பதற்கான வழி கண்டிப்பாக இது மூலம் கிடைக்கும். ஓகே, மூதுரைனா என்னன்னு தெரியல, அறநெறி விளக்கம்னா என்னன்னு தெரியல, நன்னூல்னா என்னன்னு தெரியல, இலக்கிய வகையில் படிக்க வைங்க. அதே சமயத்தில் திருக்குறள் வந்து ஒரு சில பசங்க வந்து மனப்பாடம் பண்ணி அப்படியே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் சொல்லுவாங்க, அதிகாரத்தோடு சொல்லுவாங்க. நிறைய குழந்தைங்களுக்கு திருக்குறளே தெரியறதில்ல. அதை சொல்லி கொடுங்க. அந்த திருக்குறளை சொல்லி கொடுக்கும் போது அதனுடைய பொருளை சொல்லி கொடுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா மார்க் எடுத்துட்டு சப்ஜெக்ட் வைஸாக மார்க் எடுத்துட்டு டாக்டரோ என்ஜினியரோ ஆகிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. என்ஜினியரோ டாக்டரோ ஆகிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அந்த குழந்தைங்க இந்த உலகத்தில் பிறந்து எவ்வளோ தூரத்துக்கு நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டாக இருக்க போது அதை சொல்லி தருவோம். அதே சமயத்தில் சட்டங்கள்னா என்ன, நீதிமன்றம்னா என்ன, காவல்துறைன்னா என்னன்னு சொல்லி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துலேயும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போது ரீசன்ட் டேஸில் எஃப்ஐஆர்னா என்ன, அது சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இது கூட சொல்லித்தரலாம், தாராளமாக சொல்லித்தரலாம், குழந்தைங்களுக்கு சொல்லித்தரலாம். எல்லா குழந்தைங்களுமே அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த சமூக வலைத்தளங்கள்லாம் அது ஸ்ப்ரெட் பண்ணுறத கொஞ்சம் நிப்பாட்டலாம் இல்லைங்களா? கண்டிப்பாக ஸ்கூல்ஸில் காலேஜஸில் எல்லா விஷயத்தையும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே கற்றுத்தரலாம். கண்டிப்பாக குழந்தைங்களை நல்ல மனிதர்களாக ஆக்குவது நம்ம கையில் இருக்குது. இந்த சமூக கட்டமைப்பு ஒரு மக்கள் பங்களிப்பு, அதாவது மக்களுக்கு ஆதரவு தர்ற மாதிரி இருக்கணும். இது இதுதான் நீண்ட கால செயல்களாக நான் இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதாவது மக்களுக்கு ஆதரவு தரணும். ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த குழந்தைங்க அந்த குற்றம் இது குற்றம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைங்களா இருக்கும் போதும் சரி, வளர்ந்த பிறகும் சரி, இதுக்கு வந்து நம்ம பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவு தரணுங்கிற லெவலுக்கு கொண்டு வரணும். அதே மாதிரி உறுதியான ஒரு சமூகத்தை கொண்டு வரணுங்க. உறுதியான சமூகத்தை இந்த குழந்தைங்க மூலியமாக தான் கொண்டு வர முடியும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அதே மாதிரி எல்லாரும் நம்புவீங்க. சட்டங்கள்னால் என்னன்னு சொல்லித்தாங்க. எவ்ரி பிரிவு இந்த சட்டப்பிரிவுகள் இருக்குது இல்லைங்களா, அந்த பிரிவு ஃபுல்லாகவே சொல்லித்தரலாம். அது என்னதுக்கு உதவுது, என்ன மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நல் நன்மைகளான ந சட்டங்களில் உள்ள நன்மைகளையும் சொல்லித்தரணும், தீமைகளையும் சொல்லித்தரணும். அப்போ தான் அந்த குழந்தை பெரியவங்களாக வளர்ந்த பிறகு, நான் குழந்தைங்க வந்து எல்லாமே ஒரே பேலன்ஸ்டாக தான் இருப்பாங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க கொஞ்சம் பெரியவங்களாக வளர்ந்த பிறகு ஒரு குற்றத்தை செய்ய தோன்ற சூழ்நிலை வரும்போது இந்த சின்ன வயசில் படித்தாங்க இல்லைங்களா, அந்த படிப்பினை அந்த குற்றத்தை செய்யும் போது அவங்கள தடுக்கும். இது மூலயமா கூட குறைக்கலாம் இல்லையா? இதெல்லாம் தேவை இந்த சமூகத்துக்கு. இது ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு குழந்தைங்கள்லேருந்து ஆரம்பித்தா இன்னும் ஒரு பத்து இருபது வருஷத்தில் கண்டிப்பாக குற்றங்கள் எல்லாம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? கண்டிப்பாக அந்த குழந்தைங்க மக்களுக்கு ஆதரவு தருவாங்க இல்லையா? அதாவது சமூக சிந்தனையோடு இருப்பாங்க இல்லையா? ஒரு நூறு குற்றங்கள் இருக்குதுன்னா ஒரு இருபது குற்றமாவது குறையும் இல்லையா? இதை செய்வோம். Thank you.